வணக்கம், seven WinStar technology. இப்போ பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா Redmi twelve five Gயில் வந்து பார்த்தீங்கன்னா டெட் கம்ப்ளைண்ட் நிறையா வருது. அப்போ அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பவர் ஐசி இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்க போகிறோம். அது எத்தனை பவர் ஐசின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பவர் சப்ளை மொத்தம் நாலு ஐசி இருக்குது. அதை பற்றி தான் முழுமையாக நம்ம இந்த வீடியோஸில் தரப்போகிறேன். அப்போ என்னென்ன ஃபங்க்ஷன் பண்ணும் அந்த பவர் ஐசி, ஐசியோட நம்பர் என்ன அப்படின்ற விஷயத்தை நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செவன் டூ ஃபைவ் ஜீரோ பின்றது சார்ஜிங் ஐசியாக வேலை செய்யும். ரெண்டாவது நம்மளுக்கு அவுட்புட் வரக்கூடிய V B H supply three point seven volt எடுத்துக்கிறோம். பேட்ரி சப்ளையும் இதில் இன்புட் ஆகும். We bad லைனும் இதில் இன்புட் ஆகும் த்ரீ பாயிண்ட் செவன் வோல்டேஜ். அது அவுட்புட் லைனுக்கும் அதை சார்ஜ் ஏறதுக்கும் அவுட்புட் லைனாக இதை கொடுக்க இந்த ஐசி வேலை செய்யும். அப்போ சார்ஜிங் ஐசியும் மெயின் பவர் ஐசி ரன் பண்ணக்கூடிய வோல்டேஜ் தரக்கூடிய விபிஹெச் சப்ளையும் இதிலேருந்து தான் வெளியே வரும். ரெண்டாவது பார்க்குறது P M double four five zero, இதுதான் மெயினான ஐசி. இதில் தான் பக்கா இல்லைனா வேலை செய்ய போகுது. அப்போது இதில் என்னென்ன கான்செப்ட் இருக்குன்னு சொல்லி நெக்ஸ்ட் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். அடுத்து நான் வந்து P M K double four five zero, இதுவும் முக்கியமான வேலை செய்யும். அதாவது இந்த பவர் ஐசி ரன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளாக் லைன் வேணும், டேட்டா லைன் வேணும். இந்த கான்செப்டை ஒர்க் பண்ணுறதுக்கு, அதாவது அந்த ஐசியெல்லாம் வே சரியாக வேலை செய்யணும்னா ஆசிலேட்டர் வேணும். இந்த ஆசிலேட்டர் செக்ஷன் இங்கே தான் இருக்குது, இந்த ஐசியில் தான் இருக்குது. இந்த ஆசிலேட்டர் ரன் ஆனால் தான் டோட்டல் பவர் ஐசியும் வேலை செய்யும். அப்போது இதை பற்றி விஷயங்கள் நம்ம கிளாஸஸ் ஆல்ரெடி வந்து நம்ம கிளாஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதில் மெயினாக வந்து இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்ட் வரக்கூடிய கான்செப்டை தான் வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம செக்ஷனாக வந்து நடத்திக்கிட்டு இருக்கேன். அதில் மெயினாக இந்த ஸ்டெப்பை வந்து நான் வந்து பவர் சப்ளை செக்ஷனை வந்து நம்ம இப்போ கிளாஸஸ் போயிட்டுருக்கு. அப்போ இந்த விஷயங்கள் முழுமையாக தெரியணும், நம்ம கிளாஸை நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். அப்போ இந்த சர்க்கியூட்டில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பவர் சப்ளைக்கு தனியாக ஒரு ஆசிலேட்டர் கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி கிளாக் டேட்டான்ற விஷயம் நாலு ஐசிக்கும் சம்மந்தப்படும். இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது சிபியூவாக இருக்கும். அடுத்து நம்ம P M double four five zero அப்படின்றது இது ஒரு பவர் ஐசி. இந்த பவர் சப்ளை கான்செப்ட் என்னென்ன ஒர்க் ஆகும் அப்படின்னா, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிலேட்டர் மட்டும் இல்லை, இந்த இடத்துல ஆன் ஆஃப் லைனும் சர் சர்க்கியூட்டும் இதில் கொடுத்துருப்பாங்க. இதில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கியூட்டில் எல்டிஓ லைன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சில முக்கியமான லைனுக்கு, அதாவது எஸ்டிஆர் இந்த மாதிரி ஐசிக்கு நெட்வொர்க் சம்மந்தப்பட்ட ஏரியாவுக்கு சப்ளை தர மாதிரியும், கேமரா மற்ற விஷயங்கள்லாம் சப்ளை கொடுக்குற மாதிரி இந்த சர்க்கியூட் வேலை செய்யும். சேம் இதுவும் அதே மாதிரி கேமராக்கெல்லாம் ஃபங்க்ஷன் பண்ணும். ஒவ்வொன்றும் தனித்தனி சர்க்கியூட்டாக பிரித்து வச்சுருக்காங்க. அப்போ மெயினாக வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு கான்செப்டை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்.
இது வந்து மெயின் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுற ஐசி, அதுக்கப்புறம் மெயின் சப்ளை, அதாவது சிபியூலேருந்து அந்த பக் ஆயில் சப்ளை தரக்கூடிய ஐசி. அப்போ இதோட மு முக்கியமான விஷயங்கள் நிறைய தெரிஞ்சால் மட்டும்தான் முழுமையாக நம்ம சர்வீஸ் பண்ண முடியும். அதே மாதிரி இது ஆசிலேட்டர் ஃபங்க்ஷன் ஆனால் தான் டோட்டல் சர்க்கியூட்டை வேலை செய்யும். ப்ளஸ் இந்த எல்டிஓ சர்க்கியூட் முக்கியமான செக்ஷனுக்கு சப்ளைவாக கொடுத்துருப்பாங்க. பிஎம் டபுள் ஃபோர் ஃபைவ் ஜீரோன்றது மெயின் power ic. இதில் இருந்தால் பக் ஆயில் அவுட்புட் ஆகும்னு சொன்னேன் நான். அந்த அவுட்புட் ஆகக்கூடிய அந்த பக் ஆயிலேருந்து வரக்கூடிய லைன் வந்து பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் ரெகுலேட்டர்னு சொல்லுவாங்க. இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி எஸ் நைன் வரைக்கும் லைன் கொடுத்துருப்பாங்க. இது அவுட்புட் ஆகும், காயில் வழியாக அவுட்புட் ஆகும். இந்த அவுட்புட்டை எடுத்துகிட்டு இந்த ஐசி மறுபடியும் இன்புட், சாரி அதாவது இன்புட்டாக எடுத்துகிட்டு இந்த சர்க்கியூட் அவுட்புட் கொடுக்குற அந்த காயில் வரக்கூடிய சப்ளை வந்து சிபியூக்கு போகும். எல்லாம் காயில் யூஸ் பண்ணி கொண்டு போவாங்க சிபியூக்கு. நெக்ஸ்ட்டு இந்த லைன் ஆனது திரும்ப ரிட்டன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பவர் ஐசிக்குள்ளே போயிட்டு நெக்ஸ்ட் நம்ம எல்டிஓன்ற சர்க்கியூட்டை ரெடி பண்ணி தரும். எல்டிஓ வந்து ஒன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி எல்டிஓ மொத்தம் இருபத்தெட்டு எல்டிஓ கான்செப்ட் இருக்குது. அப்போது இந்த எல்டிஓன்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துக்கு சப்ளை கொடுக்கும். இப்போ எல்டிஓ ஒன்றுனா உதாரணத்துக்கு zero point five zero voltage plus ஒரு இரநூறு மில்லி ஆம்பியர் அப்படின்ற விஷயம், அதாவது ஒவ்வொரு சப்ளைக்கு தகுந்த மாதிரி ஆம்பியர் ரெடி பண்ணி தரும். அப்போ இது பவர் ஐசியை ரெடி பண்ணி தரப்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம காயில் வழியாக வரக்கூடிய விஷயம் வந்து சிபியூ கொடுத்துட்டு சிபியூவில் அந்த லைன் போகிற இடத்துல திரும்ப பவர் ஐசியில் இன்புட் ஆகி மறுபடியும் எல்டிஓ எல்டிஓ கிரியேட் ஆகு கிரியேட் ஆகி வெளியே அவுட்புட் வந்து நம்மளுக்கு வோல்டேஜ் தேவையான வோல்ட் ஒவ்வொரு செக்ஷனுக்கும் தேவையான வோல்டேஜ் அவுட்புட். அப்போ எந்தெந்த செக்ஷனுக்கு என்ன மாதிரி வோல்டேஜ் கொடுக்கும், எவ்வளோ ஆம்பியர் கொடுக்கும் தெரிஞ்சால் அதில் ஷார்ட் சர்க்கியூட் ஆனாலும் அந்த ஐசி வேலை செய்யாது. அப்போது மொத்தம் இருபத்தெட்டு எல்டிஓ இருக்குது. அப்போ இருபத்தெட்டு எல்டிஓ எப்படி வேலை செய்யும், எத்தனை வோல்ட் அவுட்புட் தரும் சொல்கிற விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ பொதுவாக இந்த சர்க்கியூட் வந்து மெயினான சர்க்கியூட்டு. அதுக்கப்புறம் இந்த ஐசி ஆனது நெக்ஸ்ட் அந்த ஐசி என்ன வேலை செய்யணும், இதுவும் அதே மாதிரி இதுக்கும் அவுட்புட் எல்டிஓ கொடுத்துருப்பாங்க. எல்டிஓ ஒன்லேருந்து ஆரம்பித்து எல்டிஓ மொத்தம் ஏழு எல்டிஓ கொடுத்துருக்காங்க அவுட்புட் லைன். அப்போ இதுலேயும் அதே மாதிரி கேமரா, மெமரி கார்டு, அதே மாதிரி நெட்வொர்க் செக்ஷன் இதுக்கெல்லாம் வந்து எல்டிஓ மூலமாக சப்ளை கொடுத்துருப்பாங்க. அப்போது இதை மெயினாக புரிஞ்சுக்கணும். அதேமாதிரி ஆசிலேட்டருக்கு வரக்கூடிய அந்த பவர் ஐசி தெரிஞ்சுக்கணும், சார்ஜிங் ஐசியை பற்றி தெரிஞ்சுக்கணும். இப்போ முழுமையாக வந்து நம்ம அடுத்த கிளாஸ் வீடியோஸில் வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக இந்த இந்த விஆர்ஜி லைன் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, எந்த மாதிரி இடத்துக்கு போகுதுன்ற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.